வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C சற்று முன் வந்த முக்கிய தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. T N P S C group ஃபோரை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த ஆண்டோடைய அறிவிப்பு எப்போ சார் வரும் அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான கல்வி தகுதி பரிசீலிக்க அரசு உயர்நீதிமன்றம் திடீர் உத்தரவை குறிப்பிட்டிருக்காங்க. குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச கல்வி தகுதி நிர்ணயிப்பது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. திருச்சியை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூற்றி முப்பது சமையல் கலைஞர்கள் பணியிடங்களுக்கு ஆதி திராவிட நலத்துறை அறிவிப்பு வெளியிட்டது. ஸோ தகுதிகளாக பத்தாம் வகுப்பு கல்வித் தகுதி இருப்பதாக கூறி பணியிலிருந்து நீக்கப்பட்டார். பணியிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து சதீஷ்குமார் தரப்பில் பய உயர்நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஆணையத்தின் உத்தரவை ரத்து செய்து மீண்டும் பணி வழங்க உத்தரவிட்டிருக்காங்க. தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து ஆதி திராவிட நலத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்யப்பட்டதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பித்தவர் விண்ணப்ப பரிசீலனை தமிழகத்தை சிறப்பு விதிகளின்படி அதிக வயது உடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்று உத்தரவிட்டது சட்டவிரோதமாக அறிவிக்கப்படுகிறது. அவ்வாறு பணியில் நியமிக்கப்பட்டிருந்தால் அது சட்டவிரோதமாக கருதப்படும். தொடர்ந்து பணியில் நீட்டிக்கவும் உரிமை இல்லை. தமிழக அரசு குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான குறைந்தபட்ச வயது மற்றும் கல்வி தகுதி வ முக்கிய முடிவை விரைவில் இந்த ஆண்டுடைய நோட்டிஃபிகேஷனில் வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ T N P S C குரூப் ஃபோருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய அறிவிப்பு ஜனவரி இறுதிக்குள்ளார வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். குரூப் ஃபோர் T N P S C சம்மந்தமான மெட்டீரியல்கள் அனைத்துமே நீங்கள் இலவசமாக பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. T N P S C சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.